Welcome to kalathaiventravar YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ புரட்சித் தலைவர் சினிமாவில் பயன்படுத்திய சிலம்ப கலைகள். அனைவரும் பாருங்கள்.
சினிமாவில் சிலம்பம் வளர்ந்தது அப்படின்னு சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாற்று கருத்தே கிடையாது. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து உங்களுக்கு தெரியும், சிலம்பத்தோட உட்பிரிவுகள் அத்தனையும் பண்ணியிருக்காரு. தாயை காத்த தனையன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒற்றை நெடுங்கம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா ரெட்டை கம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மான் கொம்பு, செடிக்குச்சி, ரிச்சாகாரன் படத்தில் சுருள்வாள், பெரிய இடத்து பெண்ணில் செடிக்குச்சி சண்டை, உழைக்கங்கரங்கள் படத்தில் மான் கம்பு சண்டை, மலைக்கல்லன்னு ஒரு படம் பாருங்க. அதில் வந்து ஒரு கொள்ளை கூட்டம், அந்த திருடர்கள் கூட்டம் வந்து பயிற்சி படுற முறையில் வந்து தெற்கன் கலரியை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம சிலம்பத்தை வந்து திரைப்படங்கள் வாயிலாக நமக்கு காப்பாற்றி கொடுத்துறாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நான் இல்லை, யாரும் மறுக்க முடியாது. முன்னோர்களுக்கு தெரியும். சிலம்ப சண்டை காட்சிகளை எல்லா படங்கள்லையும் பண்ணியிருக்காங்க. ஆனால் உழைச்சவங்க, முன்னுக்கு கொண்டு வந்தவங்க. இப்போ சினிமாவிலேருந்து இதை காப்பாற்றி கொடுத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் தான் காப்பாற்றி கொடுத்தார், சிலம்பத்தை வளர்த்தெடுத்தார். அவர் சினிமாவில் செஞ்சதை பார்த்து பல பேர் கற்றுக்கிட்டாங்க. அவ்வளோ பல பேர் ஆசான்களாக மாறுறாங்க. அந்த ஆசான்கள் பல மாணவர்களை உருவாக்கணும். அந்த மாணவர்கள்லாம் ஆசான்களாக இருக்காங்க. நானும் வந்து புரட்சித் தலைவராக உருவாக்கப்பட்ட ஒரு ஆசான் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் பல மாணவர்களை உருவாக்கலாம், ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் முன்னோடியாக புரட்சித் தலைவர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வந்து இதே வந்து வெளிநாடுகளில் இருந்தால் எல்லாரும் அவருக்கு வந்து சிலம்ப கலையோடு வச்சு ஒரு சிலையை வச்சுருப்பாங்க புரட்சித் தலைவருக்கு. ஆனாலும் இன்றைக்கி மக்கள் மனசில் இருக்கார். இந்த படங்கள், திரைப்படங்கள் மறையாது. திரைப்படங்கள் இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் இருக்கும். இப்போது
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு காலத்தை வென்றவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.